கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினால Jesus Christ miracle ministry YouTube channel பார்க்குற அனைத்து உள்ளங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இயேசு தரும் இனிய குடும்ப வாழ்வுங்கிற தலைப்பில் என்ன கொண்டு பரிசுத்தாவின் தப்பன் உங்களோட பேசுகிறாங்க. நீங்களும் உங்கள் குடும்பமாக சேர்ந்து இந்த வார்த்தைக்கு செவி கொடுக்கும்போது கர்த்தர் தாமே உங்களை உங்கள் குடும்பத்தை சமாதானத்தின் குடும்பம் தேவனாகிய கர்த்தர் கட்டாயமா வாழ வைப்பாங்க. இன்னைக்கு ஜெபத்தை குறித்து ஒரு செய்தி என்னங்கிறத பார்ப்போம். மத்தேயு இருபத்தி மூணு பதிமூணு பதினாலு படிக்கிறேன். மாயக்காரராகிய தேவபராகரரே, பிரயாசியரே, உங்களுக்கு ஐயோ, மனுஷர் பிரவேசியாதபடி பரலோக ராஜ்யத்தை பூட்டி போடுகிறீர்கள். நீங்கள் அதில் பிரவேசிக்கிறதும் இல்லை, பிரவேசிக்க போகிறவ போகிறவர்களை பிரவேசிக்க விடுகிறதும் இல்லை அப்படின்னு போட்டிருக்கு. அப்போ பார்த்தீங்கன்னா அதில் என்ன போட்டிருக்குன்னா வசனத்தில் ஏசப்பா என்ன சொல்றாங்கன்னா, மாயக்காரராகிய தேவபராகரே. அப்போ ஒரு சில ஊழியக்காரங்களை குறித்து சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் என்ன போட்டிருக்கு பார்த்தீங்கன்னா, பிரயாசியரே, ஒரு சில என்ன பிரயாசியர்னா மற்றவங்களையும் அந்த ஒரு சில அந்த சபைக்குள்ள இருக்கக்கூடிய விசுவாசிகளை குறித்து சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இதில் பார்த்தீங்கன்னா என்ன போட்டிருக்குன்னா, மாயக்காரராகிய தேவபராகரே. அப்போ ஒரு சில சபைகளை என்ன செய்றாங்க, ஒரு சில பாஸ்டர்கள் இந்த சத்தியத்துக்கு புறம்பா என்ன செய்றாங்க, செய்தியை கொடுக்குறாங்க. சும்மா என்ன செய்றாங்க, மக்களை ஒரு சில சபையில உள்ள பாஸ்டர் மக்களுக்கு என்ன செய்றாங்க, சும்மா ஆசீர்வாதத்தை அப்படியே அள்ளி வீசிடுறாங்க. அவங்க வந்து அந்த ஆத்மா எப்படி அந்த பரலோகத்துக்கு அந்த ஆத்மாவை கொண்டு போகணும், அந்த ஆடுகள் எப்படி பரலோகத்துக்கு கொண்டு போகணும், எப்படி ஆண்டோட வார்த்தையின்படி வாழ்ந்தா தானே போக முடியும், அவங்க வாழ்க்கைக்கு அந்த வார்த்தைக்கு எப்படி ஒரு வித்தியா எந்த மாதிரி வித்தியாசமா போய்கிட்டு இருக்க, அப்போ அந்த வார்த்தையோடு அவங்கள இணைக்கணுமே, அவங்கள அந்த மாதிரி கொண்டு போகணுமே அப்படின்னு ஒரு சில பாஸ்டர்மார் நினைக்க மாட்டேங்காங்க. ஒரு சில பாஸ்டர்மார் என்ன செய்றாங்க என்ன செய்றாங்க ஒரு சில சபைகளில் பாஸ்டரும் டான்ஸ் ஆடுறாங்க, அங்கே உள்ள சபையில உள்ள மக்களையும் டான்ஸ் ஆட சொல்றாங்க. கேட்டா தாவீது என்ன செஞ்சாரு, நடனம் ஆடினாரு அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சாங்க, நடனம் ஆடுறாங்க. ஆனா தாவீது நடனம் ஆடினாருங்க இல்லைங்கள. ஆனா அவர் என்ன செஞ்சார், தெருவுல தான் நடனம் ஆடினாரு, சபையில நடனம் ஆடலை. ஆனா நீங்க அதை வச்சே புரிஞ்சுக்கோங்க, வேதத்துக்கு புறம்பா இருக்கக்கூடிய சபைக்கு எந்த கிறிஸ்தவ மக்களும் போவாதீங்க. அதுக்கு அந்த மாதிரி செய்தி கொடுக்குற அந்த அந்த உபதேச உபதேசத்தை நீங்க என்ன செய்யாதீங்க, கேட்காதீங்க. ஏன்னா சத்தியத்தை அறிவியல் சத்தியம்தான் உங்களுக்கு விடுதலை கொடுக்கும். அப்போ ஒரு சில பாஸ்டர்மார்கள் என்ன செய்யறாங்க, இந்த மாதிரி காரியங்களை பண்றாங்க. அப்புறம் பார்த்தா ஒரு சில பாஸ்டர்மார்களுக்கு அந்த பைசா சம்பந்தப்பட்ட மட்டும்தான் அவங்களோட நோக்கமா இருக்குது. பைசா அதிகமாக தசமம் கொடுக்குறவங்க, பைசா கொடுக்குறவங்க மேல அதிக கண்ணோட்டம் வச்சு என்ன செய்றாங்க, அவங்களுக்காண்டி ரொம்ப உருக்கமாக ஜெபம் பண்றாங்க. ஒரு ஏழை எளியவங்க திக்கற்றவங்களுக்கு அவங்கள கண்டுக்கிடாம ஒதுக்கி விட்டுறாங்க. இந்த மாதிரி ஒரு சில சபையில பாஸ்டர்மார் இருக்காங்க. சில பாஸ்டர்கள் என்ன பண்றாங்கன்னா, யாராவது ஒருத்தங்களை மட்டும் என்ன செய்வாங்க, திட்டணும்னா அந்த பிரசங்கத்தின் மூலியமா திட்டுறாங்க. இதுவும் தப்பு. இந்த மாதிரி ஒரு சில சபையில நடக்கு. அவங்கள ஒரு ஆளை குறி குறிக்கோள் வச்சு என்ன செய்றாங்க, அந்த பிரசங்கமே அவங்களுக்கே போற மாதிரி பிரசங்கம் பண்றாங்க. நம்ம வசனம் என்ன சொல்லுது, ஆவியானவர் சொல்றத காது உள்ளவன் கேட்க கடவனான்னு தான் வசனம் சொல்லுது. அதே மாதிரி பாஸ்டர் மூலியமா இருந்து பேசுறது ஆவியானவர் பேசணும். அதுக்கப்புறம் சபைகளுக்கு ஆவியானவர் தான் என்ன செய்யணும், பிரசங்கம் பண்ணணும். மனுஷன் பிரசங்கம் பண்ணக்கூடாதுங்க, அதுதான் வேதம் சொல்லுது. ஆனால் என்ன செய்யுங்க, இப்படிப்பட்ட போதகர் இருக்குது, அவங்க வந்து அவங்க என்ன செய்ய அதுல என்ன சொல்லப்பட்டிருக்கு பாருங்க, இது இப்படிப்பட்ட மாயக்காரராகிய தேவபராகரே. அப்போ அவங்களுக்கு வந்து ஐயோன்னு இருக்காரு. அவங்களுக்கு வந்து என்ன செய்யுது, அவங்க வந்து ஐயோ, அவங்களுக்கு லாஸ்ட்ல ஆக்கினைக்கு ஆகப்படுவாங்கன்னு வேத வசனம் சொல்லுது அடுத்த வசனத்துல. அதனால இப்படிப்பட்ட பாஸ்டர்மார் இருந்தா அதுல போற சபைகள் உங்களுடைய மேய்ப்பர் எப்படி இருக்காரோ அதே மாதிரி தான் ஆடுகள் இருக்கும். அதனால நல்ல நீங்க போகக்கூடிய சபைகளோட கிறிஸ்தவங்க என்ன செய்யுங்க, நீங்க இதை புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா சத்தியத்தின்படி அந்த செய்தி இருக்கா, உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கா அப்படின்னு பைபிளையும் அவங்க கொடுக்குற செய்தி என்ன செய்யுங்க, நீங்க கம்பேர் பண்ணி பாருங்க. கம்பேர் பண்ணி பார்த்து அந்த செய்தி நல்ல மாதிரி இருந்ததுன்னா அங்க போங்க. ஏன்னா அவங்களும் ஆக்கினைக்கு உள்ளாகிடுவாங்க. நீங்க போய் அதை கேட்டு கேட்டு நீங்க அதுபடி சத்தியத்துக்கு புறமா நீங்க நடந்தீங்கன்னா நீங்களும் கடைசியில என்ன செய்வீங்க, ஆக்கினைக்கு உள்ளாகப்படுவீங்க, ஆக்கினை தண்டனைக்கு உள்ளாக்கப்படுவீங்க கண்டிப்பா. அதனால என்ன செய்யுங்க, விசுவாசிகள் கொஞ்சம் கவனமா இருங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பாஸ்டர் நான் இருக்காரு, ஒரு இடத்துக்கு போயிருந்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த பாஸ்டர் என்ன செய்தார், ஜாதியை பத்தி பேசுறாருங்க. நான் ஒரு இடத்துக்கு போயிருக்கும்போது பாஸ்டர் கூட்டத்துக்கு போய், அது கன்வென்ஷன் கூட்டம் போயிருந்தேன். அப்போ அந்த பாஸ்டர்னு ஒருத்தர் வந்து ஒரு தீர்க்க தரிசன ஊழியக்காரர் நல்லா பிரசங்கம் பண்றாரு வைக்காரு. அவருடைய பத்தி நான் பார்த்துட்டு இருந்தோம், அவரோட பிரசங்கத்தை கேட்டுட்டு இருந்தோம். அப்போ டக்குன்னு என்ன சொல்றாருன்னா, அவர் வந்து இந்த ஜாதி அப்படிங்கிறார். பாஸ்டர் ஜாதி பார்க்கலாமாங்க? ஜாதிங்கிறதே கிறிஸ்தவங்களுக்கு கிடையவே கிடையாது. ஏன்னா கிறிஸ்துக்குள்ள நீங்க வந்துட்டீங்கன்னா அவர் பரிசுத்தர் போல நீங்களும் பரிசுத்தர் தான் வேத வசனம் சொல்லுது. அப்புறம் நான் உலகத்தானில்ல நீங்களும் உலகத்தான் இல்லைன்னு சொல்லுது. ஆனால் இப்படிப்பட்ட பாஸ்டர்கள் என்ன செய்யக்கூடாது, அப்படி அப்படி பேசவே கூடாது பாஸ்டர். ஏன்னா பாஸ்டர் வந்து அந்த வேதத்தை என்ன செய்ய பிரசங்கம் குண பிரசங்கம் பண்ணக்கூடியவர். அவர் வேதத்தின்படி தான் அவருடைய மைண்டு, திங்கிங், அவருடைய செயல்பாடுகள் இருக்கணும். சரியா? இப்படி ஒரு சில பாஸ்டர்கள் மாதிரி என்ன செஞ்சுக்கிட்டாங்க, நடந்துக்கிடுறாங்க. அப்புறம் ஒரு சில பாஸ்டர்மார்கள் என்ன செய்தாங்கன்னா, அந்த ஆண்டருடைய என்ன சொல்றதுன்னா ஒரு சில வார்த்தைகளுக்கு புறம்பா பிரசங்கம் பண்றாங்க. சில பாஸ்டர்மாரெல்லாம் கேட்டால் செய்வனாவி மாந்திரியாவெல்லாம் கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப எதுக்கு அதுல ப பழைய ஏற்பாட்டில் சொல்லப்பட்டிருக்கு, யாத்திராகமத்துல சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. அப்ப அந்த மாதிரி ஒரு சில கிரியைகள் இருக்கு. அது மாதிரி புதிய ஏற்பாடுல ஆண்டவர் சொல்லியிருக்காரு, பவுல் சொல்றாரு, பவுல் மூலியமா பொல்லாத ஆவிகளோட நமக்கு யுத்தம் இருக்குங்க. அப்ப சில சபைகளை பாஸ்டர்மார் இப்படி சொல்றாங்க. சில சபைகளை பார்த்தீங்கன்னா பாஸ்டர்மார் என்ன செய்வாங்க, அந்த இந்த மாதிரி நீங்க வந்து இந்த மாதிரி ஒரு ஆண்டவருடைய வார்த்தையின்படி நடக்காம இருந்தீங்கன்னா இப்படி ஒரு சில ஆண்டவர் உங்களுக்கு தண்டிப்பாரு, இப்படிலாம் நீங்க பாதிக்கப்படுவீங்க அப்படிங்கிற அந்த பயத்தை குறித்து, கத்தரை குறித்து, அந்த பயத்தை குறிச்சே போதிக்க மாட்டாங்க. ஒரே எந்த நேரமும் ஆசீர்வாதம் ஆசீர்வாதம்னே பேசுவாங்க. அப்போ அந்த அவங்க எப்போ போனாலும் இங்கே போனால் அந்த சபைக்கு போனால் ஆசீர்வாதமாக பேசுறாரு, நம்ம காருக்கு மேலே கார் வாங்கலாம், வீடுக்கு மேலே வீடு வாங்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த மைண்டு தாங்க வரும். ஏன்னா அந்த ஆத்மா வந்து பரலோகத்துக்கு போகணும். அவங்களுக்கு ஆசீர்வாதம் சமாதானம் உலகத்துல தேவைதான். ஆனா வந்து அந்த ஆத்மா பரலோகத்துக்கு இந்த ஆடுகளை எப்படி கொண்டு போகணும் அப்படிங்கிறது அந்த போதகருடைய திங்கிங்கா இருக்கணும், அவருடைய எண்ணமா இருக்கணும். அதனால நீங்க நினைச்சீங்க அதை யோசிச்சு பாருங்க. அந்த அந்த மாதிரி உங்க சபை நீங்க நம்ம இதுல போனா நம்மளுடைய நித்திய கால வாழ்க்கை அந்த பரலோக ராஜ்யத்துக்கு நமக்கு போது போவதுக்கு எதுவா சபையில நம்மளை வழி நடத்துறாங்களா, வேதத்தின்படி வழி நடத்துறாங்களா, வேதத்துக்கு புறம்பா இருக்கா, இல்லைன்னா ரொம்ப உலக பிரகாரமான காரியத்தை நமக்குள்ள பேசி பேசி இது பண்றாங்களா அப்படிங்கிற ஒரு சில காரியத்துக்கு நீங்க அப்படி புறம்பா இருந்ததுன்னா அந்த சபையை விட்டு நீங்க நினைச்சீங்க சத்தியத்தை அறிந்தபடி அந்த சத்தியத்துக்குள்ள உங்களை வளர்ந்து வரக்கூடிய அப்படி ச அப்படி உள்ள பாஸ்டர் இருக்கிறதுக்கு போங்க. அது உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமா இருக்கும். அது உங்களுக்கு பரலோக ராஜ்யத்துக்கு உங்களை உங்களையும் உங்க குடும்பத்தையும் வழி நடத்தி கொண்டு போறதுக்கு எதுவா இருக்கும். சரியா? அதான் அதுல சொல்லப்பட்டிருக்கு.
அப்புறம் பாருங்க, அதுக்கப்புறம் என்ன போட்டிருக்கு பாருங்கண்ணே, பரலோக ராஜ்யத்தை பூட்டி போடுகிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு சில பாஸ்டர்மார்கள் என்ன செய்தாங்க, பரலோக ராஜ்யத்துக்கு அந்த மக்களை கொண்டு போவதற்கு பூட்டி போடுறாங்க. எல்லாம் உலக பிரகாரம்னா சந்தோஷமா இருங்க, வைங்க, ஜாலியா இருங்க அப்படின்னு சொல்றாங்க. சில பாஸ்டர்மார் நினைச்சாங்க, ஏதாவது பொய் சொன்னா, ஏதாவது ஒரு சில தவறுகள் பண்ணா ஒன்றும் இல்லை, அசால்ட்டா சொல்லிடுறாங்க, ஒன்றும் இல்லை, ஆஹ் ஒன்றும் இல்லை, ஆண்டவர் உங்களை மன்னிச்சிடார், ஒன்றும் இல்லை அப்படின்னாங்க. அப்போ நீங்க என்ன செய்யணும், இப்படி தப்பு பண்ணிட்டீங்களா, பொய் சொல்லிட்டீங்களா, ஆண்டவர் சமூகத்துல கதறி அழுது மன்னிப்பு கேளுங்க, உபாசம் பண்ணி ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணி அவர் ரத்தத்தெல்லாம் கழுவப்படுங்க அப்படி சொல்லணுங்க பாஸ்டர். ஒரு சில பாஸ்டர் இப்படி சொல்றாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பொய் தானே சொல்லிட்டீங்க, சின்ன தவறு தானே, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்படிலாம் பேசுறது என்ன செய்யணும், அந்த ஆத்மா என்ன செய்யணும்னா அந்த ஆண்டவருடைய அந்த என்ன சொல்ற ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர்ந்து வராது. சரியா? அதனால இந்த மாதிரி சில காரியங்கள் இருக்குது. அப்போ அவங்க பரலோக ராஜ்யத்தை என்ன செஞ்சாங்க, பூட்டி போடுறாங்க. பரலோக ராஜ்யத்துக்கு போவதுக்கு உண்டான வழியை அந்த சபையில உள்ள மக்களுக்கும் பூட்டி போடுறாங்கன்னா வேதவசனம் தெளிவா சொல்லுது. அப்புறம் பாத்தீங்கன்னா பிரவேசிக்க போகிற போகிறவர்களை பிரவேசிக்க விடுகிறதும் இல்லை. அவங்களும் பரலோக ராஜ்யத்துக்கு போறாங்களோ என்னமோ தெரியாது. அந்த ஒரு சில போதகர்கள் அந்த பரலோக ராஜ்யத்துக்கு அவங்கள என்ன செய்யல, போகவும் விடுகிறதும் இல்லை, அவங்கள போக விடவே மாட்டாங்க. இந்த மாதிரி என்ன செஞ்சிருவாங்க, உலக பிரகாரமான காரியங்கள் அதிகமாக பேசி உலக பிரகாரமான எண்ணங்களை கொண்டு வந்து ஒரு சில பாஸ்டர் மாதிரி அந்த ஆடுகளை என்ன செய்வாங்க, அந்த சபையிலோட மக்களை பரலோக ராஜ்யத்துக்கு கொண்டு போக மாட்டாங்க. இந்த மாதிரி ஒரு சில இடம் ஒரு சில சபைகள்ல நடக்கு. அடுத்த வசனம் படிக்க பாருங்க. மாயக்காரராகிய தேவ பராகரே பிரயாசியரே உங்களுக்கு ஐயோ, பார்வைக்கு நீண்ட நீண்ட ஜெபம் பண்ணி. அப்ப என்ன செய்றாங்க, ஒரு சில பாஸ்டர்மாரு ஒரு சில சபையில உள்ள விசுவாசிகள் என்ன செய்றாங்க, பார்வைக்கு ரொம்ப நேரம் ஜெபம் பண்றாங்க. பக்கத்துல ஒருத்தங்க இருக்காங்களா, நல்லா ஜெபம் பண்றாங்களா, நம்மளும் நம்மள நல்லா ஜெபம் பண்ணோம், நம்மளும் ரொம்ப நேரம் ஜெபம் பண்ணோம். அவங்க பார்த்து இப்ப மணிக்கணக்கில் ஜெபம் பண்றா, இவா மணிக்கணக்கில் இவன் ஜெபம் பண்றான். அப்போ ஒரு சில சபைகளுக்கு போனா, ஐயோ அந்த பாஸ்டர்மா ரொம்ப நேரம் ஜெபம் பண்றாரு, ரொம்ப நேரம் ஆஹ் ரொம்ப நேரம் நின்று நின்று ஜெபம் பண்றாரு வைக்காரு அப்படின்னு அந்த ஒரு கண்ணோட்டத்தை தான் பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் அவருடைய மற்ற நேரங்கள்ல அவரோட வாழ்க்கை எப்படி இருக்கு, கர்த்தருடைய வசனத்தின்படி அவரோட வாழ்க்கை இருக்கா, நல்ல மாதிரி ஜெபம் பண்றா ஜெபம் பண்றா ரைட்டு, நல்ல மாதிரி மற்றவங்கள்ட்ட உண்மையான அன்பு செலுத்துறாரா, மற்றவங்கள்ட்ட வந்து என்ன செய்ய மற்றவங்கள்ட்ட வந்து உதவி செய்யறாரா, மற்றவங்களுக்காண்டி பாரப்படுறாரா, இந்த மாதிரிலாம் அந்த பாஸ்டர்மாரை பார்க்கணும். சும்மா ரொம்ப நேரம் ஜெபம் பண்ணா மட்டும் போதுமா? கிடையாது. அவங்க வந்து அந்த இயேசு எப்படி வாழ்ந்தாரோ அந்த மாதிரி அவரோட வாழ்க்கை இருக்கா, அவரோட அந்த அந்த மாதிரி அன்பு செலுத்துறாரா, மற்றவங்களை சகி சகிப்பு சகிச்சு போறாரா, மன்னிக்கிறாரா, இந்த மாதிரிலாம் இருக்கணுங்க. இதெல்லாம் இல்லாம அவர் ரொம்ப நேரம் மணி மணிக்கணக்கில் ஜெபிச்சு என்ன பிரயோஜனம்? ஒண்ணுமே இல்லை. ஏன்னா யாக்கோபு யாக்கோபுல வசனம் என்ன சொல்லுது, உன்னுடைய விசுவாசம் கிரியையில இருக்கணும். அப்ப அந்த செயல்பாடு அந்த பாஸ்டுக்குள்ள அந்த ஆவியானவர் கிரியை செய்தாரு, இயேசுவே வாழ்றாருன்னா அவருடைய அந்த வெளி வெளிரங்கமான வாழ்க்கை என்ன செய்யணும், அந்த வேதத்தின்படி இருக்கணும். அந்த அன்பு செலுத்துற வாழ்க்கையா, அந்த பாஸ்டர் வந்து மற்றவங்களை மன்னிக்கிறவரா, மற்றவங்களுக்கு என்ன செய்து உதவி பண்றவரா, இந்த மாதிரி இருக்காரா அப்படிங்கறத யோசிச்சு பாருங்க. சரியா? அதுக்கப்புறம் ஒரு சில விசுவாசிகள் என்ன செய்யறாங்க, அவங்களும் என்ன பண்றாங்கன்னா அதுல என்ன போட்டு பாருங்க, ஒரு சில விசுவாசி பார்வைக்கு நீண்ட நேரம் ஜெபம் பண்ணி விதவைகளின் வீடுகளை பட்சித்து போடுகிறார்கள், இது நிமித்தம் அதிக ஆக்கினைக்கு அடைவார்கள். அப்போ ஒரு சில விசுவாசிகள் என்ன செய்யறாங்க, விதவையை வந்து என்ன செய்யறாங்க, விதவைகளுடைய வீடை பட்சித்து போடுறாங்க. இதே மாதிரிதான் ஒரு சபையில, நான் கிராமத்துக்கு ஊழியத்துக்கு போற சபையில உண்மையா நடந்ததுங்க. ஒருத்தர் வந்து என்ன செய்வார்னா, அந்த சபைக்கு நல்லா போவார், தசமாவெல்லாம் கொடுப்பாரு. அந்த ஏரியாவில் அவர் கொஞ்சம் வசதியானவர். அவங்க வீட்டில் பக்கத்தில் வாடகைக்கு வந்திருந்தாங்க. அவங்க வந்திருக்கும் போது அவங்க வந்து என்ன செஞ்சது, உலக பிரகாரமாக வேற ஜாதி. ஆனால் அவங்க வந்து இவர் என்ன செய்யணும், துரத்தி விடணும், சபையை விட்டு அங்கே விட்டு துரத்தி விடணும்னு சொல்லி அந்த அம்மா நல்லா ஜெபம் பண்ணுவார், பைபிள்லாம் இது பண்ணுவார், சர்ச்சில் ஒரு முக்கியமான ஆள் மாதிரி. ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த அம்மா பேரில் இல்லாத பொள்ளதெல்லாம் சொல்லி அந்த அம்மாவை சபையை விட்டு தூக்கி அந்த ஊரை விட்டே காலி பண்ணணும்னு ஏகப்பட்ட ஓத்திரம், ஏகப்பட்ட பாடு அந்த அம்மாவுக்கு கொடுத்தாரு. போலீஸ் எல்லாம் வர வச்சாரு. இந்த அளவுக்கு அந்த விதவையோட வீடை பட்சித்து போட்டு அந்த வீட்டை விட்டு அந்த ஊரை விட்டு அந்த அம்மாவை காலி பண்ற அளவுக்கு அந்த ஊர்ல உள்ள எல்லா மக்களையும் அவர் பக்கம் திசை திருப்பினாருங்க. திருப்பி என்ன செஞ்சுட்டாரு, அந்த அம்மா கடைசியில் அந்த ஊரை விட்டு அந்த வீட்டை விட்டு காலி பண்ண போச்சுட்டாரு. ஏன்னா அந்த அம்மாவோட இருதயம் அவ்வளோ வருத்தப்பட்டுச்சு, அவ்வளோ கலங்குச்சு, அவ்வளோ கண்ணீர் வடிச்சாங்கங்க. இது உண்மையாக நடந்ததுங்க. என்கிட்ட என்கிட்ட சொல்லி எத்தனையோ தடவை ஜெபம் பண்ணியிருக்காங்க. கடைசியில பார்த்தா அவருடைய வீடு ஆக்கினைக்கு கண்டிப்பா வந்திருக்கும். தண்டனைக்கு ஒரு வீடா அவங்க குடும்பம் அவங்களே சேர்ந்து என்ன செஞ்சிருவாங்க, சாபத்தை அவங்க மேல போட்டு அந்த குடும்பமே என்ன செஞ்சு ஆக்கினைக்கு ஆண்டோட பார்வைக்கு தண்டனை உள்ளவங்களா தண்டிக்கப்படக்கூடியவங்களா கண்டிப்பா வந்துருவாங்க. இந்த மாதிரி ஒரு சிலவங்க என்ன செய்றாங்க, சபைக்கு போறாங்க, ஜெபம் பண்றாங்க, தசமமா கொடுக்குறாங்க. ஆனா என்ன செய்றாங்க, ஒரு சிலவங்களை வந்து என்ன செய்றாங்க, அந்த பாதிப்புக்குள்ள கொண்டாடுறாங்க. பாதிப்புக்குள்ள மற்ற சபையில் உள்ள மக்களே சபைக்குள்ள உள்ள மக்களுக்கு என்ன செய்ய இந்த மாதிரி ஜாதி பார்த்து அவங்கள பாதிப்புக்குள்ள கொண்டாடுறாங்க. சிலவங்க சபைக்குள்ள இருந்துட்டு என்ன செய்றாங்க, ரெண்டு விதமா இருக்காங்க. அவங்க ஒரு டீம், நான் ஒரு டீம் அப்படின்னு சொல்லி இன்னொரு டீம்ல உள்ளவங்களை என்ன செய்றாங்க, அவங்கள பத்தி ஏதாவது குறை சொல்ல வைக்க, அவங்கள ஏதாவது ஆக்கினை கொண்டுறமா அந்த மாதிரி காரியங்களை ஒரு சிலவங்க பண்றாங்க. இன்னொரு சிலவங்க என்ன செய்றாங்க, சபைக்குள்ள இருந்துட்டு நான் பணக்காரி, அவ பணக்காரி கிடையாது, அவட்டெல்லாம் அதிகமா பேசக்கூடாது, வைக்கக்கூடாது அப்படின்னு என்ன செய்றாங்க, அவங்கள ஒரு மாதிரி ஒரு எப்படி சொல்ற ஒரு மாதிரி ஒரு கீழ்த்தரமா பாக்குறாங்க, கீழ்த்தரமா பேசுறாங்க. இதெல்லாம் உங்களுக்கு இங்க ஆக்கினைக்கு உண்டாகும். ஏன்னா கர்த்தர் உங்களுடைய நீங்க சபைக்குள்ள இருந்து பண்ற காரியங்கள், உங்களுடைய வாழ்க்கையை கர்த்தரோட கண்கள் பாக்குங்க. அவர் உங்களை உங்களை ஒவ்வொரு காரியத்தையும் உங்களோட ஒவ்வொரு மூமெண்ட்டையும் என்ன செஞ்சுட்டு இருக்காரு, அறிஞ்சிக்கிட்டு இருக்காரு. என்னைக்கா ஒரு நாள் அதுக்குன்னு ஒரு காலம் வச்சிருப்பாரு. அது ஆக்கினைக்கு வர்றதுக்குள்ள அதுக்கு அது ஆக்கினைக்கு வராத அளவுக்கு தப்பிச்சுக்கோங்க. இன்னைக்கே மனம் திரும்புங்க. இப்படி சபைக்குள்ள கிறிஸ்தவ மக்கள் இருக்கிறீங்களா, இல்ல ஆண்டவர் அறியாத மக்கள் இந்துக்களும் இருக்கிறீங்க, ஆண்டவர் அறியாத மக்கள் வீடியோ பாக்குறீங்க, அவங்களும் இந்த மாதிரி உங்க குடும்பத்திலே கூட இருப்பாங்க, உங்கள்கிட்ட நல்லா பேசுவாங்க, உங்கள்கிட்ட நல்லா பழகுவாங்க. ஆனா உள்ளுக்குள்ள பார்த்தா ஒரு மாயக்காரரா இருப்பாங்க. ஒரு என்ன சொல்றது, மாயக்காரர்னா வித்தக்காரர். உங்கள்ட்ட நல்லா வித்தக்காரருக்கு தான் மாயக்காரர்பாங்க. அந்த வித்த வித்தை காட்டுறவங்களா இருப்பாங்க. உங்கள்ட்ட நல்லா பேசுவாங்க, குடும்பத்தில் உள்ளவங்களே நல்லா நெருங்கி பழகுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா ஏதோ ஒரு காரணத்துக்கு சம்மந்தம் இல்லாம என்ன செய்வாங்க, உங்களை ஒதுக்கி தூரத்தள்ளிட்டு அவங்க சுயநலமா நடந்துக்கிடுவாங்க. இதுதான் குடும்பத்தில் உள்ளவங்களும் அந்த மாதிரி தான் இருக்கிறாங்க. நமக்கு அப்புறம் ரொம்ப கஷ்டமா இருக்கும், என்னப்பா இவ்வளோ பேசுனாங்க, வச்சாங்க, இவ்வளோ பழகுனாங்க, கடைசியில பார்த்தா அவங்க விஸ்வரூபம் என்னங்கிறத காமிச்சிட்டாங்களே அப்படின்னு. குடும்பத்தில் என்ன செய்தாங்க, அந்த மாயத்தை காட்டுறவங்க இருக்காங்க. நல்லா பேசுற மாதிரி பேசி பழகி நம்மள்ட்ட என்னென்ன காரியம் ஆகணுமோ ஆயிட்டு அப்புறம் நம்மள என்ன செஞ்சிருவாங்க, தூரத்தில் இருவாங்க. அப்புறம் நம்மளை ஒரு பெரிய கடங்களை தள்ளி விட்டுட்டு அவங்க மட்டும் தப்பிச்சுக்கிடுவாங்க. இந்த மாதிரி மாயக்காரர்கள்லாம் இருக்காங்க. அதனால இந்த மாயக்காரருங்கிற அந்த வலைக்குள்ள சபையில் உள்ள மக்களோ, அந்த பாஸ்டர்மார்கள் அந்த மாதிரி இருக்கிற பாஸ்டர்மார்களுக்குள்ள இருக்க அந்த விசுவாசிகளோ, இல்லை அந்த விசுவாசத்தை அந்த விசுவாசியா இருந்துக்கிட்டு மற்றவங்களை வந்து இந்த மாதிரி அவங்கள்ட்ட வந்து என்னது அவங்களுக்கு வந்து கொடூரமான காரியங்கள் செய்ய பேச அவங்கள பட்சித்து போட மாதிரி காரியங்கள் இருந்தால் தயவு செய்து என்ன செஞ்சிருங்க, அதுல இருந்து மனம் திரும்பிருங்க. ஏன்னா கர்த்தரோட வருகை சீக்கிரமா இருக்குங்க. திரும்ப அந்த ஆக்கினைக்கு உட்பட்டுறாதீங்க, ஆண்டோட தண்டனைக்கு உட்பட்டுறாதீங்க. அதனால நீங்க இந்த செய்தியெல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருக்குன்னு நினைக்கிறேன். கர்த்தர் தான் இந்த வார்த்தையின் மூலியமா பேசியிருப்பாங்க. அதனால என்ன ரொம்ப நேரம் ஜெபம் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து நல்லவங்க நினைச்சிடாதீங்க. அவங்களுடைய வாழ்க்கை அவங்க ரொம்ப நேரம் ரொம்ப நேரம் அப்படி புலம்பி பிரயோஜனமே இல்லைங்க. நல்லா கருத்தா ஜெபம் பண்ணுங்க. அப்புறம் நல்லா நினைச்சிங்க, நல்லா விசுவாசமா ஊக்கமா ஜெபம் பண்ணுங்க. ஆண்டோட வார்த்தையை வச்சு ஜெபம் பண்ணுங்க. அபிஷேகத்தை நிரம்பி ஜெபம் பண்ணுங்க. அந்த மாதிரி ஜெபம் பண்ணுங்க. ரொம்ப நேரம் மற்றவங்க ஜெபம் பண்றாங்க நம்மளும் ஜெபம் பண்ணணும்னு ஜெபம் பண்ணி அப்படி ஜெபம் பண்ணாங்க. மற்றவங்க நீண்ட நேரம் உங்களுடைய பாஸ்டர் உங்களுடைய சபையில உள்ள விசுவாசி எப்படி ஜெபிச்சாரோ அவங்களோட வாழ்க்கை எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. அவங்களோட வெளிரங்கமான வாழ்க்கை அந்த மாதிரி இருக்கா? இயேசுவோட அன்பு இருக்கா? மன்னிக்காரா? மற்றபடி கெட்ட வார்த்தை பேசிட்டு பொய் சொல்லிக்கிட்டு மற்றவங்களை சபிச்சுக்கிட்டு இருக்காரா? அப்படி ஜெபம் பண்ணி ஒரு பிரயோஜனமே இல்லை. ஏன்னா நம்மளுடைய செயல்பாட்டுல, நம்மளுடைய வாழ்க்கை செயல்பாட்டுலயே அந்த இயேசுவோட சாயல், இயேசுவோட அன்பு தெரியணும். அப்படி இருக்கிறவங்க தாங்க உண்மையிலே ஆண்டோட பிள்ளைங்க, ஆண்டவர் இயேசுவோட ரத்தத்துல கழுவப்பட்ட இயேசுவோட பிள்ளைங்கங்க. அதனால இந்த வார்த்தை உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால நீங்களும் மற்றவங்களுக்கு மாயக்காரரா இல்லாம மாயக்காரர் உள்ள அந்த சகோதர சகோதரிகிட்ட இருந்து நினைச்சீங்க நீங்க விலகிருங்க. ஏன்னா அவங்க அவங்க அதுக்கு ஆக்கினைக்கு ஆகட்டும். மாய மாயத்தனமான காரியமா நடந்துகிட்டு இருக்காங்க சபைக்குள்ளேயும். பாஸ்டர்மார் அப்படி இருந்தாலும் அவங்களுக்காண்டி நினைச்சீங்க ஜெபம் பண்ணுங்க. அந்த பாஸ்டர்மாரும் மாறட்டும். கர்த்தர் தான் இந்த வார்த்தையின் மூலியமா உங்களோட பேசியிருப்பாங்க. நீங்க கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட தேவஜனங்கள். கர்த்தர் கிருபை உங்களோட இருப்பதாக.